இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் கிறிஸ்து பிறப்பை வரவேற்கும் வகையில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித ஜென்மராகினி தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலி நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இயேசு பிறப்பு பெருவிழா கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதேபோன்று புதுச்சேரியில் கிறிஸ்து பிறப்பை வழக்கமான உற்சாகத்துடன் கிறிஸ்தவர்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். குறிப்பாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். அந்த வகையில் புதுச்சேரி நகர பகுதியில் 100 ஆண்டுகள் பழமையான புனித ஜென்மராகினி அன்னை பேராலயத்தில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட ஏராளமான கிறிஸ்தவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பின்னர் பேராயர் குழந்தை இயேசு சொரூபத்தை ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த குடிலில் வைத்து இயேசு பிறப்பை வரவேற்றார். இயேசு பிறந்ததை வரவேற்கும் வகையில் பிரார்த்தனையில் ஈடுபட்ட கிறிஸ்தவர்கள் தங்களது அருகில் இருந்தவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றன.
அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் பிறந்த பாலநேசனுடைய வாழ்த்துக்களை மன மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். இன்றைய காலகட்டத்திலே உலகமெங்கும் நோக்கினும் அமைதி தேவை.
எனவே அவர் பிறந்தபோது வானதூதர்கள் ஒன்றாக கூடி உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை, பூ உலகினிலே நன்மனத்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று சொன்னார். நல்ல மனம் படைத்தவர்களால் தான் அமைதியை பெற்றுக்கொள்ள முடியும், அந்த அமைதியை பிறருக்கு கொடுக்க முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் தேவைப்படுகின்ற இந்த அமைதியை பிறந்திருக்கின்ற பாலனேசு ஒவ்வொருவருக்கும் ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோருக்கும் நிறைவாக தர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.